ஒரு மரியாதை இந்த நாட்டில் இருந்திருக்கும். ஆனால் இப்போது நமக்கு இருப்பதெல்லாம் ஒரு சுயநலவாதிகள், ஒரு சுயநலம் கொண்ட ஒரு அரசியல் கும்பல் என்கிற மனோநிலை தான் நமக்கு இருக்கிறது. அந்த பார்வை தான் நமக்கு இருக்கிறது. எனவே நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் இதையும் செய்ய நினைக்கிறது. இந்த நாட்டிலே தேசிய ரீதியான நல்ல பங்களிப்பு செய்யக்கூடிய ஒரு அரசியலை, அதனூடாக முஸ்லிம் சமூகம் பற்றிய நல்ல பார்வையை எல்லா சமூகத்தின் மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய நிலைமையினை, அதற்குரிய அரசியல் தலைமைத்துவத்தினை வழங்க வேண்டிய தேவையும் வந்திருக்கிறது. இன்னும் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். நமது அரசியலில் இருக்கிற இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை தான் இந்த வன்முறையும் காடைத்தனமும் இந்த தில்லு முள்ளுகளும் சட்டவிரோதமான செயல்களும். இதன் காரணமாக கௌரவமான எந்த மனிதர்களும் இந்த அரசியலிலே பங்கு பெற்ற முடியாது என்கின்ற ஒரு மோசமான நிலை இருக்கிறது. ஒரு உலமா, ஒரு படித்த மனிதர், ஒரு சமூக உணர்வு கொண்ட இளைஞன் யாருமே இந்த அரசியலிலே பங்கு பெற்ற முடியாது. ஏனென்றால் அங்கே வன்முறை, தில்லு முள்ளு, எல்லா இழி செயல்களும் அங்கே நடக்கும். ஆனால் இப்படியான மனிதர்கள் பங்கு பெற்றாவிட்டால் நல்ல அரசியல் பிரதிநிதிகளால் உருவாக்க முடியாது. நல்லவர்கள், விசுவாசமானவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள் சமூகத்தின் பிரதிநிதிகளாக வர முடியாது. எனவே அவர்களும் பங்கு பெற்றக்கூடிய புதிய ஒரு அரசியல் ஒழுங்கை, புதிய ஒரு நாகரிகமான அரசியல் கலாச்சாரத்தையும் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் உருவாக்கி வைத்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இன்று ஒவ்வொரு மேடையிலும் பார்க்கிறோம், இத்தனை காலமும் அரசியலில் ஈடுபடாத கௌரவமான மனிதர்கள், படித்தவர்கள், உலமாக்கள் எல்லாம் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கத்துடைய அரசியல் மேடையிலே இருந்து அரசியல் நடவடிக்கையிலே பங்கு பற்றி முன்னின்று உழைக்கிற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இந்த நிலைமை தொடர்ந்தால், இந்த நிலைமை இன்னும் வளர்த்தெடுக்கப்பட முடியுமா இருந்தால், இன்னும் சில வருடங்களிலே இந்த நாட்டிலே கௌரவமான தலைவர்களும் உலமாக்களும் புத்திஜீவிகளும் உருவாக்கக்கூடிய, நல்ல தலைவர்களை உருவாக்கக்கூடிய அந்த நிலைமை நமக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் நாம் இருபத்தி ஐந்து வருட வருட வரலாற்றுக்கு பிறகு ஒரு புதிய பயணத்துக்கான தொடக்கத்தை, அதற்கான அவசியத்தை கொண்டிருக்கிறோம். அந்த புதிய பயணம் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான வடிவத்தை நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் கொண்டு வந்திருக்கிறது. அதுதான் இந்த தேர்தல். எனவே இந்த தேர்தலிலே வாக்குகளை பிரிப்பது, பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் ஆக்குவது என்கின்ற சராசரியான சிந்தனைகளுக்கு அப்பால் ஒரு புதிய பயணத்தை தொடங்குகிறோம் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இதை சேர வேண்டும். ஒவ்வொரு தேர்தலிலும் பிரதிநிதித்துவம் என்பது வாக்களிப்பு மூலமாகத்தான் கிடைக்கிறது, யாருக்கும் எழுதி கொடுப்பதில்லை. இவர்கள் எல்லாம் பழைய கட்சிகள், இவர்களுக்கு ஒரு இந்த பிரதிநிதித்துவம், இவர்கள் புதிய கட்சி, இவர்களுக்கு அப்படி இல்லை. மக்கள் வாக்களிக்கிற போது பிரதிநிதித்துவம் கிடைக்கிறது. நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் ஒரு புதிய பயணத்தை, இந்த புதிய பாதையை தொடக்கி இருக்கிறது என்றால் அதனை ஏற்றுக்கொண்டு மக்கள் அங்கீகரித்து வாக்களிக்கிற போது பிரதிநிதித்துவம் கிடைக்கிறது. ஆனால் அந்த பிரதிநிதித்துவம் என்பது மக்களுக்கு விசுவாசமான, மக்களுக்கு பிரயோசனமான, மக்களின் உணர்வுகளை மதிக்கின்ற அல்லாஹ்வுக்கு பயந்து அமானிதமாக அந்த அதிகாரத்தை செய்கின்ற ஒரு பிரதிநிதித்துவமாகவே அமையும் என்பதை நாம் உறுதியாக சொல்லலாம். ஆக சாதாரணமான ஊருக்கு ஒரு பேருக்கு பிரதிநிதியாக இருக்கின்ற ஒரு பிரதிநிதியா அல்லது சமூகத்துக்கு பொறுப்புடன் உழைக்கின்ற இந்த பிராந்தியத்தின் சகல பிரதேசங்களையும் ஒரே கண்ணோடு ஒரே நீதியோடு பார்க்கின்ற அந்த பிரதிநிதியா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். அவ்வாறான பிரதிநிதிகளைத்தான் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் இந்த வேலை திட்டம் மூலமாக உருவாக்க வைத்திருக்கிறது. எனவே சகோதரர்களே, இந்த தேர்தல் இந்த தேர்தல் நமக்கு இறைவன் தந்த நல்லதொரு வாய்ப்பு. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? மக்களே, நீங்கள் உங்களுடைய நிலைமைகளை மாற்றாத வரையில் நாங்கள் மாற்றுவதில்லை. நாம் முஸ்லீம்கள் என்பதற்காக, நாம் இறைவனை பயந்தவர்கள் என்பதற்காக, நாம் ஐந்து நேரமும் தொழுகிறோம் என்பதற்காக, நாம் உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்காத வரையில் நமது வறுமை போகாது. அதே போலத்தான் நம்ம சமூகத்துடைய அரசியல் பிரச்சனைகளுக்கும் நாம உழைத்து, நாம சிந்தித்து, நாம ஒரு புதிய வடிவத்தை தேடிக்கொள்ளாதவரை இந்த பிரச்சனைகள் தீராது. அதற்கான ஒரு வாய்ப்பை தான் இறைவன் இந்த மாகாண சபை தேர்தலில் தந்திருக்கிறான். நீங்கள் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் இப்படித்தான் ஒரு மாகாண சபை தேர்தலிலே தான் நமது புதிய எழுச்சியை நாம் தொடக்கி வைத்தோம். எண்பத்தி எட்டாம் ஆண்டு எனவே இந்த தேர்தல் என்பது நமக்கு ஒரு புதிய சந்தர்ப்பத்தை கொண்டு வந்திருக்கிறது. நாம் ஒரு புதிய பயணத்தை, புதிய பாதையை தொடங்கி வைக்க வேண்டிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்திருக்கிறது. இங்கே ஒரு கேள்வி, தெளிவுக்காக ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதை நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம் நினைக்கின்றேன். போலீசாரும் இந்த கூட்டத்தை முடிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஒன்று இரண்டு நிமிடங்களில் முடிக்கலாம் நினைக்கின்றேன். காத்தான்குடியிலே welcome போர்டிலே இருந்த அரபு எழுத்தணிகளை அகற்றப்பட்ட போது ஏன் நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் ஒன்றும் சொல்லவில்லை? முதலாவது, அந்த அரபு எழுத்தணி என்பது welcome போர்டிலே இருக்கவில்லை. அது காத்தான்குடியிலே அமைந்த பல வீதிகளில் வீதி பெயர் பலகைகளில் எழுதப்பட்டிருந்த ஒன்றாக இருந்தது.
இப்போது கேள்வி, ஒரு நாள் ஏற்கனவே வீதி பெயர் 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 பலகைகள் அமைக்கப்பட்டு வீதியிலே அந்த அரபுலே அந்த பெயர்களை, உதாரணமாக ஹலீஃபா அபூபக்கர் வீதி என்று பெயர் வைத்து அதனை தமிழிலும் சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் எழுதி அரபிலும் எழுதியிருந்தார்கள். நகரசபையிலே நாங்கள் உறுப்பினர்களாக இருக்கிறோம். நகரசபையிலே நகரசபையினுடைய சட்டம் அனுமதி இல்லாமல் பெயர்களை மாற்றம் செய்வது, பெயர் பலகைகள் இடுவது என்பது அங்கீகரிக்கப்படாத விடயம். நகரசபைக்கு நாங்கள் சென்ற காலத்திலிருந்தே இந்த பெயர் மாற்றம் தொடர்பான பல சர்ச்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சபையிலே எந்த தீர்மானமும் இல்லை. எந்த தீர்மானமும் இல்லாமல் தான் இவர்கள் அரபிலே அந்த பெயரை எழுதி வைத்து விட்டார்கள். அரபிலே இந்த பெயரை எழுதிய பிறகு ஒரு நாள் இரவோடு இரவாக அந்த பெயர் அழிக்கப்பட்டு விடுகிறது. பெயர் அழிக்கப்பட்டவுடன் நாங்கள் ஆராய்ந்து பார்க்கிற போது தெரிய வருகிறது, அந்த பெயரை எழுதியதனால் அரசாங்க தரப்பிலே இருந்தோ அல்லது ஏதோ பிரச்சனைகள் வந்து இதை எழுதிய நகரசபையை தான் அல்லது அதில் சம்பந்தப்பட்டவர்கள் தான் அந்த பெயரை அளித்தார்கள் என்று எங்களுக்கு ஆதாரபூர்வமாக தெரிகிறது. இப்போது யாரை கண்டிப்பது? முதலில் ஒன்று கூட சொன்னோம். எனவே நாங்கள் சொன்னோம், முதலாவது அரபிலே இந்த பெயர்களை எழுதுவதில் உள்ள சாதக பாதகங்கள் பற்றி நாம் விவாதித்து முடிவெடுத்திருக்க வேண்டும், செய்யவில்லை. இரண்டாவது, நாங்களே இதை செய்திருப்பதாக சந்தேகம் இருக்கிற போது அந்நிய சக்திகள் செய்துவிட்டதாக யாரை கண்டிப்பது என்று நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை நகரசபையிலே சொன்னோம். எங்களது கூட்ட அறிக்கைகள், எங்களது இணையதளங்களிலே இந்த அறிக்கை வந்தது. அரசாங்கத்தை நாங்கள் கண்டிக்கவில்லை. ஏனால் அரசாங்கம் செய்ததாக அதுக்கு எந்த அடையாளமும் இல்லை. அந்நிய சக்திகள் வெளியிலே இருந்து வந்து செய்ததாக எந்த அடையாளமும் இல்லை. அது நகரசபையிலே நடந்த அந்த விவாதத்திலே, கலந்துரையாடலே ஒரு அரை மணித்தியாலமாக பேசப்பட்டு இறுதியிலே அது அப்படியே நகரசபை நிர்வாகம் கிடப்பில் போடுகிற விடயமாக மாறியது. அது ஒரு போர்டல்ல, கிட்டத்தட்ட ஊர்ல இருந்த எல்லா போர்டுகளையும் இரவோடு இரவாக மைப்பூசி அளித்திருந்தார்கள். எனவே இறுதியாக சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பம், இந்த வாய்ப்பு, மாகாண சபை தேர்தல்கள் வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிற நல்ல சந்தர்ப்பம். நமது புதிய தொடக்கத்தை, ஒரு புதிய ஆரம்பத்தை தொடங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நாம் ஒரு புதிய பார்வையோடு பார்க்க வேண்டும், நம்பிக்கையோடு பார்க்க வேண்டும். நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் என்பது கடந்த ஆறு வருட ஒரு நம்பிக்கை தரும் வரலாற்றை ஒடுங்கி வந்திருக்கிறது. வெறும் கொள்கைகளை, வெறும் சித்தாந்தங்களை மாத்திரம் நாங்கள் மக்களுக்கு சொல்லவில்லை, இதை நடைமுறைப்படுத்தி காட்டின வரலாற்றோடு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எனவே இந்த சக்தியை வளர்த்தெடுப்பது, வாழ வைப்பது, இதை நமக்கு ஒரு வழிமுறையாக மாற்றிக்கொள்வது என்பது நமக்கு இருக்கிற ஒரு நல்ல தெரிவாகும்.
தேர்தலிலே பொதுவாக பல கட்சிகள் போட்டியிடுவார்கள். எல்லா கட்சிகளும் ஒரே தரத்தில் இருந்தால் மக்களுக்கு குழப்பம் இருக்கும். ஆனால் இப்போது நல்லாட்சிக்கான மக்கள் இயக்கம் என்பது நம்பிக்கை தருகிற, நம்பிக்கைக்கு பாத்திரமான அந்த சக்தியாகவும் அந்த வரலாற்றோடு வந்திருக்கிறது. எனவே இந்த தேர்தலிலே நாம் இந்த சக்திக்கு வாக்களிப்பதன் மூலமாக மட்டக்களப்பிலும் அம்பாறையிலும் திருகோணமலையிலும் இந்த பிரதிநிதித்துவங்களை பெற்றுக் கொள்வதன் மூலமாக மாகாண சபையிலே நமக்கு பேசக்கூடிய, மாகாண சபையிலும் தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் பேசக்கூடிய நல்ல ஆளுமையும் சமூக விசுவாசமும் உள்ள ஒரு சக்தியாக நாம் இதை வறுத்தெடுப்போம். அதன் மூலமாக ஒரு புதிய பாதையை தொடக்கி வைப்போம். அதற்காக இந்த தேர்தலிலே எமது சின்னமான கொடி சின்னத்துக்கு மாத்திரம் வாக்களித்து இந்த சக்திக்கான, இந்த நாட்டில் உருவாக போகிற நல்ல அரசியல் மாற்றத்துக்கான அந்த பங்களிப்பில் நாம் எல்லோரும் இணைந்து கொள்வோம் என்று அழைப்பு விடுத்து முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறுதியாக நன்றியுரையாக சில வசனங்களை மாத்திரம் சொல்ல விரும்புகின்றேன். இந்த இடத்தை, இந்த லேண்டை எங்களுக்கு இந்த மேடையை அமைப்பதற்கு அனுமதி தந்த பிஹெச்ஏ முனீர் அவர்களுக்கும் மற்றைய மற்றும் இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கும், விசேஷமாக ஏஎஸ்பி அவர்களுக்கும் ஓஎஸ்ஏ அவர்களுக்கும், இங்கு கடமையில் ஈடுபட்ட சகல போலீஸ் නිලධාරීන්ටත් අපි අපේ ස්තුතිය මේ අවස්ථාවේ පුද කරනවා. මෙච්චර වෙලාව අපිට අවසර දීමටත් තමුන්නාන්සලාට අපි ස්තුති කරනවා. இங்கு எமது அழைப்பை ஏற்று இந்த பிரச்சார கூட்டத்துக்கு சமூகம் தந்த சகல பொதுமக்களும் சகோதரர்களுக்கும் நாங்கள் எங்கள் நன்றியை செயற்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக சலவாத்துடன் எமது இன்றைய நிகழ்ச்சிகள் நிறைவு பெறும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி.